வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு வேறு வழியே கிடையாது, அதிமுகவில் இணைந்துதான் ஆக வேண்டும். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுக்குழுவில் எடுக்கப்பட்ட தீர்மானங்களின் அடிப்படையில் ஓபிஎஸ் அவர்கள் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டார் என்று நேற்று ஓபிஎஸ்ஸிற்கு பதிலளிக்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கு பொதுக்குழு மற்றும் செயற்குழு மீண்டும் கூட்டப்பட்டு ஓபிஎஸ் அவர்களை அதிமுகவில் இணைப்பதற்கான தீர்மானங்கள் நிறைவேற்றப்படலாம் என்ற தகவல்தான் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. ஏனென்றால் RP Udhayakumar, KP Munusamy போன்றவர்கள் ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவுகள் தேவை. 5000 ஓட்டுகளில் அதிமுக ஒரு தொகுதியில் தோல்வியடைந்தாலும் அது தோல்விதான் என்பதையும், 500 ஓட்டுக்கள் வித்தியாசத்தில் வெற்றியடைந்தாலும் அது வெற்றிதான் என்பதையும் KP Munusamy அவர்கள் எடப்பாடியிடம் பதிவு செய்து வைத்துள்ளார். ஓபிஎஸ் அவர்களை வேண்டாம் என்று தேர்தல் நேரத்தில் கூறுவது நிச்சயம் அது தோல்வியை நோக்கித்தான் செல்லும். நாம் திமுகவை இரண்டாவது முறை ஆட்சி அதிகாரத்தில் வைத்துவிடக் கூடாது. அப்படி வைத்துவிட்டால் தமிழகத்தில் அதிமுகவின் அதிகாரங்கள் நிச்சயம் இதைவிட மிக மோசமாக மாறிவிடும் என்பதை எடப்பாடியிடம் பல மாஜி அமைச்சர்களும் மூத்த நிர்வாகிகளும் தெரிவித்துள்ளனர். இப்பேற்பட்ட ஒரு சூழலில்தான் தற்பொழுது ஓபிஎஸ்ஐ மீண்டும் அதிமுகவில் இணைப்பதற்கு பொதுக்குழு மற்றும் செயற்குழுவை கூட்டி புதிய தீர்மானத்தை, பழைய தீர்மானத்தை ரத்து செய்து புதிய தீர்மானத்தை நிறைவேற்றுவதற்கான ஏற்பாடுகளை KP Munusamy மற்றும் அவைத்தலைவர் தமிழ்மகன் உசேன் அவர்கள் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் தெரிவித்துள்ளனர். எடப்பாடி பழனிசாமியின் பொதுச் செயலாளர் பதவிற்கு நாங்கள் கேரண்டி, நிச்சயம் அதிமுகவை வெற்றியடைய வைத்தால் மட்டும் போதும், அதற்கு பிறகு நீங்கள்தான் முதல்வர். எடப்பாடி பழனிசாமியின் பதவியோ அதிகாரங்களோ பறிக்கப்படாது. ஆனால் திமுக ஆட்சி இழந்தால் அடுத்த 20 ஆண்டுகள் திமுகவால் அரியணையை கொண்டு வர முடியாது. அதிமுகவின் செல்வாக்கு மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களுக்கு பிறகு உங்களது வார்த்தையில்தான் இருக்கிறது. ஓபிஎஸ்ஐ மீண்டும் இணைப்பது பற்றியான முடிவு நீங்கள் கூறுவது பற்றி தான் இருப்பதாகவும் KP Munusamy அவர்கள் மற்றும் அவைத்தலைவர் தமிழ்மகன் உசேன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் கூறியுள்ளனர். அதிமுகவின் பொதுக்குழு சிறப்பு குழுவை கூட்டி மீண்டும் அதிமுகவில் ஓபிஎஸ் அவர்களை மீண்டும் இணைக்கலாமா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மனம் மாறுவாரா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். உண்மையான தொண்டர்களாகிய உங்களது கருத்துக்களை கூறுங்கள். அதிமுகவில் ஓபிஎஸ் இணைக்கலாமா வேண்டாமா என்பதை கமெண்ட் வாயிலாக மறக்காமல் மட்டும் தெரிவிங்கள். இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.